ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. மகனே, இந்த உலகம் பிரபஞ்சம் எல்லாமே காணல் நீர் என்பதை மறந்து விடாதே. இந்த நிலையில்லாத உலகில் எது உனக்கு கடைசி வரை துணை என்று சிந்தித்துப் பார். அம்மாவின் அன்பும் அருளும் நிரந்தரம். மற்றவையெல்லாம் காணல் நீர். நல்ல நெறியில் வாழ்வை அமைத்து கொள்ள நான் வழிகாட்டுகின்றேன். அமைதியாக வாழ்ந்து என் அருளை அடை. அடிகளாரை பற்றிக் கொள். அவனின் அன்பை பெற்று ஆன்ம முன்னேற்றம் பெறு. இது அன்னையின் அருள்வாக்கு. ஓம் சக்தி பராசக்தி. சக்திகளே, மருவூர் மகிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். ஓம் சக்தி.